இந்த பதினெட்டு வயசு பதினாறு வயசு பட்டுப்பாவாடை தாவணி கட்டிட்டு பன்னீர் சொம்பு அதுவும் இருக்குது இல்லை இப்போ. அதுக்கு ஒரு பூதம் மாதிரி ஒன்று நிற்கிது சார். போனீங்கன்னா ஷர்ட்டெல்லாம் நனைஞ்சிடும், புஷ்ஷுன்னு அடிக்கும் பன்னீர், மட்டமான பன்னீர். நம்ம ஏற்கனவே சென்ட்டு வேர்வை, நான் ஒரே ஸ்டிங்கிங் அப்படியே தான் உள்ள போகணும். ரொம்ப கஷ்டம். உள்ள போனோம்னா உட்காருன்னு சொல்லக்கூட ஒரு நாதி கிடையாது. கண்டிஷனா நம்ம லிஃப்ட் கிஃப்ட் கொடுக்குற கியூல நிக்க வச்சிருவான். நமக்கா கியூல நிக்கிறது வந்து நமக்கு ரொம்ப பெரிய கஷ்டம். ஏதாவது விலையில்லா விசிடி டிவி தராங்கன்னா நிக்கலாம் சார் ரேஷன் கடையில. இது நம்ம வீட்டு காசை வச்சுட்டு எதுக்கு அங்க போய் நிக்கணும்? மேல போற வரையும் டென்ஷன் ஆகும், பிபி ஏறி மேல போய் மாப்பிள்ளை இருந்தா நல்லா அப்படின்னு கொடுத்தா இறங்க விட மாட்டான். குரூப் போட்டோல நில்லுன்னு. சார் நீங்க நம்ப மாட்டீங்க, என் ஃபேமிலி கூட நான் நின்னதே கிடையாது. எவன் ஃபேமிலி கூடயோ நம்ம நிக்க வச்சிருவோம். நீ கேமராவது பரவாயில்ல சார், எடுத்துட்டானா ஆஃப் பண்ணிடுவான் லைட்டு, புரிஞ்சுக்கலாம். நகரலான்னு பார்த்தா இந்த ஸ்டில் இருக்கார்ல அவர் இன்னும் எடுக்கலையா? எவ்வளவு நேரம் சிரிச்சா மாதிரியே நடிக்கிறது. நீ என் பக்கத்துல ஒருத்தர் சூப் பண்ணிக்கிறான், நீ யாரா புள்ள விட பொண்ணு விடானு. இல்ல சார் பந்தி பரிமாறுறவன் ஒன்பது மணிக்கு நிறுத்திடலாமான்னு கேட்க வந்தா என்னையும் நிக்க வச்சிட்டானுங்க. மாறி போச்சு. நான் இப்போ தலைவரை கூட கேட்டேன், மதியம் சாப்பாடு எப்படி சார் அப்படின்னு. நல்ல சாப்பாடு சார். இல்லை அப்படி இல்லை சார், எப்படி சார் இலை போட்டா இல்லை பஃபே வான்னு கேட்டேன். இல்லை சார் இலை போட்டுன்னு திருப்தியாச்சு. ஏன்னா அதுதான் வசதிக்கு உண்மையிலேயே அதுதான். ஏன்னா இலை போட்டு உட்காரோம், எடுத்துட்டு வர்றாரு, இது எனக்கு வேண்டாம் சொல்லிடலாம், பிடிச்சதா இன்னொன்னு கொடு கேட்டுக்கலாம். இந்த பஃபே சிஸ்டம் அது யூரோப்புக்கு எனக்கு என்னமோ ஆகவே இல்லை சார், ரொம்ப எரிச்சலா இருக்கு. அந்த பீங்கான் பிளேட்டே ஒன்னே கால் கிலோ சார். அதை பிடிச்சி நீ கியூல நிற்கும் போது எங்கேயோ நிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அப்படியே கூட்டம் நகராது வேற. நம்ம ஆளுங்க எட்டமா போனோமான்னு போக மாட்டான். அப்படி சில இடத்துல தான் நாலஞ்சு கவுண்டர் வச்சிருப்பான் சார், சில இடத்துல ஒரே கவுண்டர் அப்படியே நகரவே நகராது. அப்படியே பாப்பா நம்ம முன்னால நிக்கிறவன் ரெண்டு குலோப் ஜாமுனா எடுப்பான் பாத்துக்கிறீங்களா, பக்குன்னு இருக்கும். நம்ம போற வரையும் குலோப் ஜாமுன் இருக்குமா? தீர்ந்து போச்சுன்னா இவங்க ரீஃபில் பண்ணுவானுங்களா இல்லையா? சில பேர் அதுக்கே பிள்ளையார்கிட்ட வேண்டிப்பான், நான் போற வரையும் குலோப் ஜாமுன் தான் உனக்கு ரெண்டு ரூபா போடுறேங்க. நீங்க பாருங்க, எடுக்கவும் தெரியாது நமக்கு. இந்த பஃபேல போயிட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு வர்றவனோட பிளேட்டை பாருங்களேன், ஒரு மூணு தெரு சுத்திட்டு வந்த மாதிரி இருப்பான். அவியல் நடுவுல குலோப் ஜாமுன் இருக்கும், சோரியும் போட்டுப்பான், வெஜிடபிள் பிரியாணியும் போட்டுப்பான், அதுக்கு மேல சப்பாத்தி, சப்பாத்திக்கு மேல டேய். ஆனா சில பேர் இருக்கான் சார், இதுலயே டாக்டரேட் பண்ணவன் இருக்கான், பிஹெச்டி, தெய்வம் மாதிரி எல்லா இடத்துலயும் அவனே தெரியுமா பாத்துக்கிறீங்களா? நம்ம ஒண்ணு கூட எடுக்க மாட்டோம், அதுக்குள்ள எல்லாம் முடிச்சுட்டு ஐஸ்கிரீம் வந்துடும். அவன் தெய்வம். இல்ல என்ன பிரச்சனைங்க, கல்யாணத்துலயும் இந்த பஃபே ஆரம்பிச்சிட்டானுங்க சார். அதுதான் பிரச்சனை சார், கல்யாணத்துல பஃபே ஆரம்பிச்சிட்டான். ஏன் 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 என் சொந்தக்கார கல்யாணத்துக்கு போனேன் பஃபே, என் ஒய்ஃப் தெளிவாயிட்டா, புது புடவை, பட்டு புடவை, நானும் பையனும் உட்காந்துக்கிறோம், எங்களுக்கு நீங்க போய் எடுத்துன்னு வாங்கன்ட்டான். போய் தட்டை வைக்கிறேன், என் ஒய்ஃபு கொடுத்துட்டு இன்னொரு வாட்டி தட்டை வாங்கி என் பையனுக்கு கொடுத்துட்டு நாங்கள் சாப்பிடணும்ல, நூனாவது வாட்டி வைக்கிறேன், இது எடுத்து வைக்கிறேன்னு சொல்றான். தட்டு தட்டா நீயே சாப்பிட்ற, நீ பேருக்கு வேணாமான்னு. அசிங்கமா இருக்குங்க. எல்லாம் மாறி போச்சு சார். ஒண்ணே ஒண்ணு, மகிழ்ச்சி வளம் அதெல்லாம் வேற. ஆனா மாறுதல் உண்டு. எது மாறுதல்? நம்ம வசதிக்காக மரபுகளை மாற்றிக்கொள்ளலாம், சரியா? ஆனா பண்பாட்டை மாற்றிக்கொள்ளக்கூடாது, அதுதான் முக்கியம். பண்பாடு எப்பவுமே உடை, தமிழர் உடை மாறி போச்சு இல்ல, தப்பு இல்லை. வேட்டி புடவை அது ஒரு காலம். இப்ப எல்லாரும் ரன்னிங் டூ வீலர் ஓட்டுறோம், ரன்னிங்ல பஸ்ல ஏறுறோம், ரொம்ப கஷ்டம். படிக்கட்டு ஏறுறோம், வேட்டி குத்திட்டு வர முடியாது. பெண்கள் அப்படிதான், தப்பு இல்லை. ஆனா அதுக்கு ஒரு அளவு இருக்கு. இந்த பர்முடாஸ்ன்னு ஒண்ணு இருக்கு சார், அதை கண்டுபிடிச்சது எவன் தெரியல. அது வீட்டுல போட்டுக்க, வீட்டுல போட்டுக்கணும். அது என்னன்னே தெரியலங்க. அன்னைக்கு பாக்குறேன், கோயம்புத்தூருக்கு போனா ஒரு பெரியவர் பர்முடாஸ் போட்டுன்னு வர்றாரு, கோயம்புத்தூர் வரையும் பர்முடாஸ் போட்டுன்னு அப்படியே அப்பர் பத்துக்கு ஏறுறாரு. ஏன்டா இந்த பெண்கள் கொடுங்க சுடிதார் கிடிதார் எல்லாம் ஓகே, ஆனா இந்த லெக்கின்ஸ்னு ஒன்று இருக்கு, அதை கண்டுபிடிச்சது எவன் தெரியல சார். கஷ்டமா இருக்கு. அன்னைக்கு மவுண்ட் ரோட்ல ஒரு அம்மா குண்டம்மா லெக்கின்ஸ் போட்டுன்னு அவங்க ஹஸ்பண்ட் கூட ஸ்கூட்டர்ல ரெண்டு பக்கமும் கால் பொண்ணு போகுது. பின்னால போகும்போது பக்கு பக்கு பக்குன்னு இருக்குது. எப்ப கிழியோ எங்க கிழியோ ஒன்னும் தெரியல சார். அக்கிரமம் சார். பண்பாடு முக்கியம் சார், மரபு முக்கியம் சார். நம்ம என்ன என்ன ஒரு அளவு இல்ல சார். அன்னைக்கு என் சொந்தக்காரன் கல்யாணத்துல ஒரு பொண்ணுங்க பிளவுஸ் பட்டுப்புடவை கட்டினுக்குது. பிளவுஸ் பார்த்தோன்னு பக்குன்னு ஆயிடுச்சுங்க. முன் பக்கம் மட்டும் சார் பிளவுஸ், பின்னால பிள்ளையாருங்க, எம்ப்ராய்டரி பிள்ளையாரு. அந்த எம்ப்ராய்டரி நடுவில் நடுவில் முதுகு தெரியுது. ஆனா பிள்ளையார் நல்லா இருந்தாரு. நான் பிள்ளையார் பார்த்ததுல குட்டின்னு தோப்பு கண்ணம் போட்டு முன்னால மூஞ்சி பக்கம் போய் நின்னேன். என்ன மாதிரி நல்லா இருக்கா அங்கிள்? இதே மாதிரி என்கிட்ட மீரா கிருஷ்ணா ராஜகோபுரம் அந்த மாதிரி இருக்கான். ஒண்ணு எவ்வளவு என்ன முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய். ஐயோ அக்கிரமம். எல்லாமே மாற்றம் வரும், ஆனால் மரபுகள் மாறலாம், பண்பாடு மாறக்கூடாது. எல்லாமே மாறி போச்சு சார். ஒரு காலத்துல கடை வாங்குறது எவ்வளவு கஷ்டம் சார். இதை எத்தணுவா அதை எத்தணுவா. இப்ப அப்படி இல்லை. பூம்பாடும் வந்து கடை வாங்கிக்கோ கடை வாங்கிக்கோ கடை வாங்கிக்கோன்னு. ஒன்னே ஒண்ணு லட்சத்துல வாங்கினா கட்டணும், கோடி கீடி வாங்கினா வெளிநாட்டு ஓடிடலாம் சார். ஒரு காலத்துல குடிக்கிறது கெட்ட பழக்கம் சார். குடிக்கிறது கெட்ட பழக்கம். குடிக்கிறவனை கேவலமா பார்ப்பாங்க ஒரு காலத்துல. குடிக்கிறவன் அவனுக்கே தெரியும் நம்ம கேவலமானவன். அதுவும் எப்படி குடிப்பான்? இருட்டின பிறகு தலையில துண்டு போட்டுக்கின்னு ஊர்ல யாருக்கும் தெரியாம இருட்டிலே நடந்து போய் தென்னந்தோப்பு பக்கத்துல போய் தோப்புல ஃபர்ஸ்ட் குடிச்சிட்டு வந்து படுத்துவான். அவனை கேவலமா தெரிச்சு. இப்போ உங்களுக்கு தெரியும், எம்ஆர்பி போட்டு விற்கிறாங்க, மேல போட்டு விற்கிறாங்க. என்னோட பயம் இன்னும் பாருங்க, ஒரு பத்து வருஷத்துல குடிக்கலன்னா கேஸ் போடுவான் போல இருக்குது. பயமா இருக்குது.
இது எல்லாமே மாறி போச்சு. ஒன்னே ஒண்ணு, மாறுவது என்பது விருந்தோம்பல் மாறி போச்சு. சில பேர் வீட்டுக்கு ஏண்டா போகணும்னு ஆகுது, அந்த மாதிரி மாறி போச்சு எல்லாமே. சார் ஒன்னே ஒண்ணு, மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் சிந்தித்தால் உங்க ஆம்பிஷன் என்னன்னு உங்களை கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? ஒருத்தரை போய் நீங்க உங்களோட ஆம்பிஷன் என்ன, ஒரு பெட்டி கடைக்காரர் சொல்றான், என் ஆம்பிஷன் இதை பெருசாக்கி சூப்பர் மார்க்கெட் ஆக்கணும். Very good. ஒரு கிளர்க்கை போய் உன் ஆம்பிஷன் என்ன, இந்த கம்பெனிக்கு நான் ஜெனரல் மேனேஜர் ஆகணும். Very good. ஆனா யாராவது ஒருத்தர் நம்ம கிட்ட சொல்றாங்களா, ஒண்ணும் இல்லை சார், நான் வாழற ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், யாராவது சொல்றாங்களா? அப்படி சொல்றவன் தான் உண்மையிலேயே வாழ்க்கையை புரிந்து கொண்டவன். வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியா இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா ஒண்ணும் இல்லை, எல்லாமே பாசிட்டிவா எடுக்க ஆரம்பிக்கணும். எல்லாமே பாசிட்டிவா எடுக்க ஆரம்பிக்கணும். எல்லாமே எப்படி சார்? சார் பிரச்சனை நம்ம கிட்ட இருக்கு சார், அதை நம்ம யாருமே பார்க்கறது இல்லை, அதான் பிரச்சனை. நம்ம கிட்ட பிரச்சனை இருக்கு. ஒரு சர்ச்சில் டேவிட்னு ஒருத்தர் போறான், அவங்க சர்ச்சு ஃபாதர் ஓரமா இருந்து பாக்குறாரு. டேவிட், எஸ் ஃபாதர், வாங்க, ஏன் உன் முகம் ஒரு மாதிரி இருக்கு? ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால நான் தானே உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆமா ஃபாதர். ஏன் இவ்வளவு சோகமா இருக்க? இல்ல ஃபாதர், குழந்தை இல்ல. ஓ சாரி மைசன், கவலைப்படாத, நான் உனக்காக ப்ரே பண்ணி வேளாங்கண்ணியில போய் ஒரு மெழுகுவர்த்தி ஏத்துறேன், போயிட்டு வா அப்படின்னு போயிட்டான். அஞ்சு வருஷம் கழிஞ்சுது. அஞ்சு வருஷம் அவன் சர்ச்சுக்கே போல. அஞ்சு வருஷம் கழிச்சு திருப்பி வராரு அதே டேவிட், அதே ஃபாதர். டேவிட் மைசன் இங்க வா. எஸ் ஃபாதர். ஏன் முகம் சோகமா இருக்கு? குழந்தை இல்லை நீங்க? அதை ஏன் கேட்குறீங்க ஃபாதர்? உங்களை பார்த்த அந்த வருஷமே முதல்ல ரெட்டை குழந்தை பிறந்தது, சரி. அடுத்த வருஷமும் ரெட்டை குழந்தை பிறந்தது, சரி. அது அடுத்த வருஷமும் ரெட்டை குழந்தை பிறந்தது. போன வருஷம் ஒத்த குழந்தை, இப்ப எட்டு மாசம். அப்படியே பார்த்தாரு. டக்குன்னு பண்ணா, இந்தாங்க ஃபாதர் வேளாங்கண்ணிக்கு டிக்கெட்டு அப்படின்னா. ஏண்டான்னு, நீங்க ஏத்தி வச்ச மெழுகுவர்த்தி இன்னும் பிரகாசமா எரியுது, அவிச்சிட்டு வந்துருங்க போய் அப்படின்னு. ஏன்னா பிரச்சனை மெழுகுவர்த்தியா? இல்ல பிரச்சனை மெழுகுவர்த்தியா ஃபாதரா? பிரச்சனை நீ. அது புரியாமையே சார் பிரச்சனை வரேன் சார். இங்க இருக்கிற ஆபீசருக்கெல்லாம் தெரியும், டூ வீலர் ஓட்டுறவனுக்கு வந்து சார் உண்மையிலே சொல்றேன், நான் டூ வீலர் ஓட்டுறவன் மேக்ஸிமம் ஹெல்மெட் ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். ஆனா நீங்க எல்லாம் சேர்ந்து சேர்ந்து ஹெல்மெட் போடணும் ஹெல்மெட் போடணும்னு கவர்மெண்ட் ஹைகோர்ட்டு எல்லாம் சொல்லியாச்சு ஹெல்மெட் போடணும்னு. அது என்னன்னா நம்ம நம்ம தலையை மூணு கிலோ தான் சார், இல்ல அதுக்கு மேல ஃபுல்லா ஹெல்மெட் ஏழு கிலோ இருக்குது. பக்கத்துல லாரி வந்து தெரிய மாட்டேங்குது. நீங்க உடனே சைட் மிரர்னாதீங்க, கார்ல மட்டும்தான் சைட் மிரர்ல கரெக்டா பார்க்க முடியும். நம்ம ஸ்கூட்டர் நிறுத்துற இடத்துல வேணா முடுக்கி விட்டா வச்சுங்களேன், போகும்போது சைட் மிரரே ஆடி நிற்கும். சைட் மிரர் பார்த்து டூ வீலர் ஓட்ட முடியாது. திடீர்னு லாரி புஷ்ஷுன்னு போகுது. அதனால ஹெல்மெட் போடுறது கஷ்டம். அதனால ஹெல்மெட் போடாம இருந்தோம். பட் கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்க, கண்டிப்பா ஹெல்மெட் போடணும். ஹெல்மெட் போடுறது பிரச்சனை. ஆனா நம்ம அப்படி பார்க்க கூடாது, பாசிட்டிவா பார்க்கணும். ஹெல்மெட் போடுறதுல என்ன நன்மை இருக்கு? என்ன பின்னால உட்காந்து உங்க அம்மா சரியில்லை, உங்க தங்கச்சி சரியில்லை, தொண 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 ஒன்னும் கேட்காது சார்.
கேட்கலன்னு சொல்லலாம் தைரியமா, ஹெல்மெட் போட்டிருந்தாலும் கேட்கல. ஹைகோர்ட் இன்னும் ஒரு படி மேல, பின்னால உட்காரங்களும் ஹெல்மெட் போடணும். நாங்க ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. கொண்டைக்கும் சேர்த்து ஒரு ஹெல்மெட் முடிஞ்சு போச்சு. அவன் அப்படியே விண்டு ஷீல்டை தூக்கிட்டு பேசினாரா, கேட்கல. இது பாருங்க ஒரு பிரச்சனை, அதுல ஏதாவது நன்மை இருக்குன்னு பார்க்கணும். இது நல்லா தான் போய் இருந்தது. எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல. ஈரோடுல ஒரு பெட்ரோல் பங்கு, அந்த பெட்ரோல் பங்குல ஒரே colour bike, husband and wife போனாங்க. உண்மையிலேயேங்க நடந்தது. பெட்ரோல் போட்டு ஒரு அம்மா இன்னொரு பைக்ல ஏறிடுச்சு, நடந்தது. இப்ப தெரியுதா ஒய்ஃப் எல்லாம் நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்றாங்கன்னு? பைக் கலரை வச்சு. அவன் என்ன பண்ணிருக்கான், நம்ம ஒய்ஃப் நம்ம கூட தான் வருவாங்கன்னு நம்பிக்கையில ஸ்டார்ட் பண்ணிட்டான். பாதி தூரம் போனோடனே என்னங்க இந்த வழியா போறீங்க அப்படின்னு குரல் கேட்டது. குரல் நல்லா இருக்குது, நம்ம ஒய்ஃப் இல்லையேன்னு திரும்பினான். மூஞ்சி நல்லா இருக்குது, நம்ம ஹஸ்பண்ட் இல்லையேன்னு இறங்கிடுச்சு. அப்புறம் அவனை கூப்பிட்டாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் நடுவில் ஒய்ஃப் எக்ஸ்சேஞ்ச் பண்ணின்னு போயிட்டான். சார் நல்ல பிரச்சனை இருக்கும் சார். அதை அதை வந்து நம்ம என்ன பிரச்சனையும் அதை வந்து நம்ம எப்படி வந்து நேர்மறையா பார்க்கணும் சார். அப்படிதான் வாழ்க்கை சுகமா இருக்கும். நீங்க ரொம்ப சிந்திக்கலாம் வேணாம், எதையுமே பாசிட்டிவா எடுக்க ஆரம்பிங்க.